அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நாக்குக்கு கொடுத்த மரியாதை எப்படி? நான் நினைக்கிறேன் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அவர் கேட்கப்படுகிற, அதாவது இபாதத்துகள் சிறந்த இபாதத்து என்ன, அஃலலுல் அமால், அமல்களில் சிறந்தது, இப்படி ப- கேள்வி கேட்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை, நோன்பு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தார்கள். சொல்லிக் கொடுத்து சொன்னார்கள், நீங்கள் பாவம் செய்தால் எப்படி நெருப்பில் தண்ணீரை ஊத்தினால் பாவம், அதாவது நெருப்பு அணையுமோ, நீங்கள் அதிகமாக தர்மம் செய்தால் உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்படும் என்றார்கள். நிறைய சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். சொல்லி ஓட்டு சொன்னார்கள், தொழுகை, நோன்பு இந்த மார்க்கத்தின் அடிப்படைகள், அதனுடைய முகடு ஜிஹாத் என்றார்கள். ஜிஹாது தான் அதனுடைய கூரை என்றார்கள். எல்லா இபாதத்துகளையும் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் நாக்கை பிடித்தார்கள். இது தவறாக பயன்படுத்தினால் அத்தனையும் அழிந்து விடும் என்றார்கள் ரசூலுல்லாஹ். இந்த நாக்கு பிழையாகி விட்டால் அவர் கேட்டார் திரும்ப, யார் ரசூலுல்லாஹ், நாக்கால் ஒருவர் நரகத்துக்கு போவாரா யார் ரசூலுல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வேற எதனால் போவார்கள் என்று கேட்டார்கள். வேற எதனால் போவார்கள் என்று கேட்டார்கள்.